அண்மை செய்தி. பாமக நிறுவனர் ராமதாஸ் அன்புமணி இடையே சமரச முயற்சி தீவிரமடைந்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையே சமரச முயற்சி தீவிரமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. ஏற்கனவே அன்புமணி மற்றும் ராமதாஸ் இடையே அந்த மோதல் போக்கு என்பது கட்சியில் யாருக்கு பரவலாக அதிகாரங்கள் இருக்கிறது என்பதான அந்த மோதல் போக்கு என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வந்தது. இது தொடர்பாக ராமதாஸ் தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது பல்வேறு கருத்துக்கள் அன்புமணி மீது பல்வேறு விமர்சனங்களை வைத்திருந்தார். அதன் அடிப்படையில் பல்வேறு கருத்துக்கள் தொடர்ச்சியாக பகிரப்பட்டு வந்தன. இரு தரப்பினருக்கும் இடையே அந்த சமாதான முயற்சிகள் என்பது தொடர்ச்சியாக செய்யப்பட்டு வந்தது. இரு குடும்பத்தை சேர்ந்தவர்களும் சரி, அதே போல ராமதாஸ் அவர்களுடைய மகள்கள் அந்த சமரச பேச்சை முன்னெடுத்து வந்தார்கள். தைலாபுரத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நேரில் சென்று ராமதாஸை சமாதானப்படுத்துவதற்காக அன்புமணி முயற்சி செய்தார். ஆனால் அந்த முயற்சி என்பது பலனளிக்கவில்லை. அதனைத் தொடர்ந்துதான் தற்பொழுது சென்னை வந்திருக்கக்கூடிய ராமதாஸ் அவர்களை அவர்களுடைய மகள்கள் சமரச செய்வதற்கான அந்த பேச்சுவார்த்தையில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறார்கள். கிட்டத்தட்ட ராமதாஸ் சமரசம் ஆகியிருப்பதாக தகவல்களாம் வெளியாகி இருக்கிறது. இதனை அடுத்து இரு தரப்பினரும், அதாவது அன்புமணியை விமர்சித்து சமூக வலைதளங்களில் ராமதாசனுடைய ஆதரவாளர்கள் பதிவிட்ட கருத்தும், அதே போல ராமதாஸை விமர்சித்து அன்புமணி ஆதரவாளர்கள் பதிவிட்ட கருத்துக்கள் உடனடியாக சமூக வலைதளங்களில் இருந்து நீக்க வேண்டும் என்ற உத்தரவு நிர்வாகிகளுக்கு அதிரடியாக பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இன்னும் இந்த சமரச முயற்சிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் தந்தை மகனுக்கு இடையே ஆன அந்த மோதல் போக்கு என்பது விரைவில் அது சமரசத்தை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்றைய தினத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ராமதாஸ் கூட அதனை தெரிவித்திருந்தார். அதே நேரத்தில் பாமகவிற்கு இருவருடைய மோதல் என்பது பின்னடைவை ஏற்படுத்துமா என்ற கேள்விக்கு கூட அது பின்னடைவை ஏற்படுத்தாது என்று அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் சென்னை அபிராமிபுரத்தில் இருக்கக்கூடிய கவிதாவினுடைய இல்லத்தில் இந்த சமரச பேச்சுவார்த்தை என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. முகுந்தன், அதே மாதிரி காந்திமதி அவருடைய மகள்கள் உள்ளிட்டோர்கள் எல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள். பங்கேற்று ராமதாஸை சமரசம் செய்வதற்கான அந்த முயற்சிகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ராஜலட்சுமி.
ராமதாஸ் அன்புமணி இடையே சமரச பேச்சுவார்த்தை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மோதல் போக்கு விரைவில் சமரசத்தில் எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.